நிஜமா நான் அதை பத்தி பேசவே இல்லைம்மா. இந்த ஷீலா தாம்மா தேவையில்லாம வம்ப இப்ப இழுத்துட்டு கோத்துட்டா. நான் அதை பத்தி பேசவே கிடையாதும்மா. அவ தாம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கா. ஷீலா, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? நினைச்சது முடிச்சிட்டியா? சந்தோஷம் தானே? சொல்லுடி, சந்தோஷமா?
இங்கே பாருங்க, என்ன நினச்சதை முடிச்சேன்? இல்லை தேவையில்லாம பேசுறீங்க, என்ன நினச்சதை முடிச்சேன்னு கேட்டேன். நீங்கள் தானே அன்னைக்கு ஒரு நாள் என்கிட்ட சொன்னீங்க, இந்த மாதிரி ஷீலா பிரித்து கொடுத்தா கூட பரவாயில்ல, அதை வச்சு ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படி இப்படின்னு ஒரு நாள் சொல்லிட்டு, சரி ஓகே உங்கள் அப்பாவும் ஒரு பாட்டுக்கு மக வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தானே நம்ம கேட்க முடியும். ஏன்னா இவங்க ஃபுல்லாக இப்போ சின்ன பையன் மேலே தான் ஒரே பாசம் அக்கறை மழை பொழியுது. ஏன்னா இவங்க பாட்டுக்கு சின்ன பையனுக்கு டக்குன்னு எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டாங்கன்னா, நம்மளை ரோபோண்டியாக விட்டுட்டாங்கன்னா என்ன செய்ய முடியும்? அதனால் இந்த மாதிரி நேரத்தில் கேட்குறதானே கரெக்டு. நீங்கள் அன்னைக்கு சொன்னதை வச்சு தான் சரி ஓகே நம்ம கேட்கலாம் அப்படின்னு நினச்சி நான் கேட்டேன். அப்படியே மாற்றிட்டீங்க பார்த்தீங்களா? அப்பா ஏங்க இப்படி?
அடிச்சு வாய் மூடு. நான் மாத்தினேனா? ஏன் ஷீலா அப்படி போய் பேசுற? அன்னைக்கு நான் ஒரு ஜாலியா ஒரு விளையாட்டுக்கு சொன்னதை இப்போ இவ்வளோ பெரிய விஷயமாக்கி பாவம் அம்மா ஏற்கனவே அது ஃபீல் பண்ணிட்டு இருந்துச்சு அப்பா போன விஷயத்த நினைச்சு நினைச்சு. இப்போ அதை இவ்வளோ கஷ்டப்படுத்தி இப்படி உட்கார வச்சிட்டா. அறிவில்ல?
அட பாவீங்களா, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் பாரு நானு. என்ன பேசுறீங்களா? சரி ஓகே, நான் சொன்னதாகவே இருக்கட்டும். ஆனால் என்னைக்கா இருந்தாலும்
ஷீலா சரி தோட வீட்டுக்கு போகல.
இங்கே பாருங்க, நான் கேட்டேனோ கேட்கலையோ, ஆனால் எனக்கு இது சரின்னு படுது. நீங்கள் என்ன நினச்சாலும் எனக்கு ஓகே. இந்த மாதிரி டைமில் கேட்டால் தான் அவங்க டக்குன்னு இந்த இதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. அவரை பாட்டுக்கு அங்கே போய் உட்காந்துட்டாரு, நாம பாட்டு பிரித்து நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே. டேய் வாயமுர்றா, பேசுகிறதெல்லாம் பேசிட்ட, இப்போ ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிறல்ல, சொல்கிறான் நடிக்கிறல்ல, சொன்னது பூரா நீதான் சொல்லி அவ சொல்கிறா, நீ இல்லவே இல்லைங்கிற. என்னடா இது உன் நாடகம்? இல்லை என்ன இது உன் நாடகம்? ஏன் ஆமாம் நான் தான் கேட்டேம்மான்னு ஒத்துக்க ஒத்துக்கடா. ஏன் இப்படி மாற்றி மாற்றி பேசுகிற? அவன் மேலே பழிய தூக்கி போடுற, ஏன் பழிய தூக்கி போடுற? ஏண்டா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருப்பீங்க. இந்த உசுறு இருக்க வரைக்கும், இந்த மூச்சு இருக்க வரைக்கும் எல்லாரையும் ஒத்துமையாக ஒன்றா ஒரு குடும்பமாக பார்த்துட்டு செத்து தொலைவோம். எப்போ வந்தாலும் உங்களுக்கு சொத்தெல்லாம் உங்களுக்கு தானடா. இல்லை நானும் உங்கள் அப்பாவை தலையில் தூக்கி வச்சுட்டா போகிறோம் அப்போ சுடுகாட்டுக்கு? இல்லைல்ல, சொத்தெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு தானே உங்கள் அப்பா போவார். என்னடா அதுக்கு முன்னாடி உங்களுக்குலாம் அவசரம்? எதுவும் சோத்துக்கு கஞ்சிக்கு இல்லாமல் எதுவும் தெரியுறீங்களா? நல்லா படிக்க வச்சாரு, நல்ல வேலையில் இருக்க, நல்லா சம்பாதிக்கிறல்ல, அதை வச்சு நீ ஓட்ட முடியாதா? சொல்டா, ஓட்ட முடியாதா? அதை அந்த சொத்தெல்லாம் பிரித்து அதை உன் கையில் வச்சுட்டு அதை வித்துறணும். விற்றுட்டு என்ன பிஸ்னஸ் பண்ண போற? ஏன் கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறமா பார்த்துக்கிட்டா?
நீயும் நம்புறியா? நான் சொன்னேன், நீயும் நம்புறியாம்மா? அவ தான் ஏன் நீ கோத்துட்டு கோத்துட்டு அவ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானா, நீயும் ஏம்மா நம்பிட்டு இருக்க? சை.
நம்பாம என்னையா பண்ண சொல்கிற? இல்லை நம்பாம என்ன சொல்கிற? சின்னவனை கூப்பிட்டு அவன்கிட்ட நான் தெளிவாக சொல்லிடுறேன். எப்பா உன் அண்ணன் பிரிக்கணுன்ட்டான், உனக்கும் ஆசை இருக்கும், உங்கள் அப்பாவை பார்த்து ரெண்டு பேரும் போய் கையெழுத்தை வாங்கி அவங்க அவங்க பிரிச்சுக்கோங்க அப்படி நான் தெளிவாக எடுத்து சொல்லிடுறேன். இப்போ தான் கரெக்டாக சொல்கிறிய. இதை செய்யுங்க முதல்ல, தெளிவாக எடுத்து சொல்லுங்க. அவியல் வரட்டும், எல்லாம் சேர்ந்து போய் கையெழுத்தை வாங்கிக்கிடுவோம்.
மா என்னம்மா அழுகுற? சும்மாவே இருக்க மாட்டியாம்மா? அவர் போய் அங்கே ஜாலியாக தானே இருக்காரு, மக வீட்டில் ஹாப்பியாக தானே இருக்காரு. அவர் உன்னை பற்றி ஏதாவது திங்க் பண்ணுறாரு? உன்னை பற்றி ஏதாவது யோசிக்கிறாரு? இல்லவே இல்லை. அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு ஜாலியாக ஃப்ரீயாக ஹாப்பியாக அங்கே போய் உட்காந்துட்டு இருக்காரு. நீ தான் புலம்பிட்டு அழுதுட்டு இப்போ உக்காந்துருக்க. ஏம்மா அப்படி பண்ணிட்டு இருக்க? நான் தான் சொல்லிட்டேன்ல, நாங்கள் இருக்கோம், அண்ணன் இருக்கு, எல்லாரும் இருக்கோம், உன்னை பார்த்துக்க மாட்டோமான்னு சொல்கிறோம். அப்புறம் ஏம்மா திரும்ப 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 போனவரை பற்றியே யோசிச்சு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க? டென்ஷன் ஆகுதுமா வீட்டுக்கு வந்தா.
இல்லைடா அருணு, அவரை பற்றி யோசிக்கிறது கூட எனக்கு பெரிய விஷயம் தெரில. இப்போ என் தலையில் இடியே விழுந்த மாதிரி சொல்லிவிட்டாவ, அதை தான் என்னால் ஜீரணிக்க முடியல. அருணு, நான் ஒன்று சொல்லுவேன் அம்மா, நீ கண்டிப்பாக அதை கேட்டு தான் ஆகணும்.
யார் தலையில் இடியை தூக்கி போட்டா? என்ன சொல்ல போற நீனு? அதை நான் கேட்டு ஆகணுங்கிறா? ஆ
இங்கே பாரு, உன் அண்ணனும் அண்ணன் பொண்டாட்டியும் சொத்து பிரிச்சாகணும், பங்கு பிரிச்சாகணும். அவர் மாட்டுக்கு அங்கே போய் உட்காந்துட்டாரு, இனி பிரித்து தான் ஆகணும்னு சொல்லி வந்து நிற்கிறாவ. உனக்கும் உன் மனசில் ஆசை இருக்கும், நமக்கு பிரித்து தர மாட்டாங்களா, நமக்கு பிரித்து தந்தா பரவாயில்லையே, நாம் அதை வச்சுக்கலாமே நீயும் நினப்ப. இல்லைன்னா சொல்லாத.
அம்மா யாரும்மா சொன்னது? யார் சொன்னது? யாரும்மா சொன்னது? நானா? என்னை பத்தி இப்படி போய் சொல்றியம்மா? நான் எப்போமா அப்படிலாம் யோசிச்சேன்? நீ வேறம்மா. யார் கேட்டது? அண்ணா கேட்டு. அண்ணா என்னென்ன இதெல்லாம், என்ன இதெல்லாம், என்னென்ன இதெல்லாம்?
டேய் டேய் வாய மூடுறா, அவன்கிட்ட ஏன் கேட்குற? உனக்கு மட்டும் இருக்காதான் என்ன ஆசை? அவனுக்கு இருக்குல்ல, உனக்கு இருக்கத்தானே செய்யும். என்னதான் இருந்தாலும் பிரித்து கொடுத்தா தேவையில்ல நினைப்பிய தானே, அதுக்காகத்தான் சொல்கிறேன். அவன் நினைக்கிறானோ இல்லையா, அவன் பொண்டாட்டி ஷீலா நினைக்கிறா.
அவங்கெல்லாம் இப்போ மட்டும் இல்லை, எப்படா பிரிப்பாங்க எப்படா பிரிப்பாங்கன்னு காவை காத்துட்டு உட்காந்துருக்காங்க. மா நான்லாம் நினைக்கவே இல்லைம்மா. எனக்கு தேவையும் இல்லை, எனக்கு வேண்டவும் வேண்டாம். அவன்கிட்டே கொடுத்துருங்க, பிரச்சனை இல்லை. உங்களை நான் லாஸ்ட் வரைக்கும் நல்லா பார்த்துக்கிறேன்.
இல்லை யாருனே, நீ உங்கள் அப்பா பாட்டுக்கு அவர் அங்கிட்டு கிளம்பி போயிட்டாரா, நான் பாட்டுக்கு எங்கேயோ கிளம்பி போயிடுறேன். நீ உன்னோட குடும்பத்தை பார்த்துக்கோ, அவன் அவன் குடும்பத்தை பார்த்துக்கட்டும். ஆக மொத்தத்தில் எங்களை விட்டுருங்க, சொத்தை பிரிச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு வச்சுட்டு ஓட்டுங்கய்யா.
ஆமா நீ அவன் தான் அப்படி பேசுறானா நான் எங்கம்மா பேசுனேன்? சும்மா இருமா. அண்ணே இப்போ உனக்கு சந்தோஷமா? ஷீலா நீ சந்தோஷமா? இப்ப சொல்லுங்க, சந்தோஷமா? அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்தி பாக்குறீங்களா? பாவமா தெரியல உங்களுக்கு? ச்சே, இப்பெல்லாம் இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கலண்ணே. அண்ணே அவங்க தான் கேட்குறானா, உனக்கு எங்கண்ணா போச்சு அறிவு? உனக்கு எங்க போச்சு அறிவு? நான் என்ன இப்போ இதெல்லாம் வச்சுட்டு ஓடியா போறேன்? சொல்லுங்க, ஓடியா போறேன்? உங்களுக்கெல்லாம் தரமாட்டேனா? இல்லை அப்பதான் தரமாட்டாரா? அடச்சி.
டேய் பயமுடுறா, நானும் பார்க்குறேன், நான் கேட்கல கேட்கலங்கிறேன், அம்மா தான் புரியாமல் பேசுறேன்னா நீயும் என்ன, நீ என்ன ஓவரா பேசுகிற? இப்போ சொல்கிறேன் வாடா, வா பாப்பி பார்ப்போம், பிரிச்சுக்குவோம் வா. நானும் சொல்லிட்டே இருக்கேன், இல்லைடா இல்லைடா ஷீலா தான் கேட்குறா ஷீலா தான் கேட்குறான்னா ஓவரா பேசிகிட்டு இருக்கா. இதுக்கு மேலே நான் அமைதியாக இருக்கிறதா இல்லை. வா போய் அப்பாவை பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை வா. பாத்தியாம்மா கரெக்டுமா, நான் கேட்கல நான் கேட்கலன்னு அவங்கள்ட்ட சொல்லி கேட்க வச்சுட்டு இப்போ எப்படி பேசுறாருன்னு பத்தியில மாத்தி.
எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானடா. அவன் தான் அப்படியே மாற்றி மாற்றி பேசுகிறானே, ஒன்றும் தெரியாத மாதிரி. தெரியுது தெரியுது.
இந்த என் பொண்டாட்டி சோனின்னு தான் இருக்கா. என்னைக்கு அந்த சொத்து விஷயத்தை பற்றி கேட்பாளா? இல்லை இல்லை அருண் உங்களுக்கு எவ்வளோதான் இருக்குன்னு கேட்டிருக்காளா? இல்லை எங்கே தான் இருக்குன்னு கேட்டிருக்காளா? இல்லை என்னதான் இருக்குன்னு கேட்டிருக்காளா? ஒரு நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் அவள் எவ்வளோ இருக்குது, எங்கே இருக்குது, என்னதான் இருக்குன்னு இன்ன வரைக்கும் அவள் கேட்டதே கிடையாது. ஷீலானி மாதிரி ஒரு ஆள் யாருமே கிடையாது, கேட்டதே இல்லை என் பொண்டாட்டி சோனி மட்டும். ஏன் நீங்களாம் அப்படி இருக்கீங்க?
அப்போ நான் என்ன கெட்டவன்றியா? நீ இதெல்லாம் வேணவே வேணான்றுவ, நீயும் சரி அவளும் சரி. இதெல்லாம் கொடுத்தா வேணான்றுவீங்களா? என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்க தானே போகிறீங்க. அதை இப்போவே கொடுத்தா என்ன? அந்த ஆள் பாட்டுக்கு போயிட்டு அங்கே உட்காந்துருக்காரு. அவர் வருவாரா இனி அங்கேயே இருப்பாரான்னு தெரியல. அதுக்கிடையில் நம்ம எல்லாம் எழுதி வச்சுக்க வேண்டியதானே. தனித்தனியாக இருந்துச்சுன்னா இருந்துட்டு போட்டோம். நான் கேட்குறதுல என்ன தப்பு இருக்குன்னு எல்லாரும் சேர்ந்து கூடி என்ன திட்டுறீங்க? அருணே விட்றா, அவ ஏதோ புரியாமல் பேசுகிறாடா. இதெல்லாம் எப்போவும் நடக்க வேண்டியதானே, எல்லாம் நடந்து தானே ஆகணும். எப்போ இருந்தாலும் இதெல்லாம் பிரித்து தானே ஆகணும். பிரிக்காமே இருக்க முடியும் சொல்லு? எப்போ இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் சொத்து பற்றி எல்லாமே பிரித்து தான் ஆகணும். வேறு வழி கிடையாது. அதனால எல்லாமே பிரிச்சுடுவோமியா, நீ ஏன் கவலைப்படுற?
அட போமா, அவங்க தான் பேசுகிறாங்கன்னு நீங்கள் சேர்ந்து சேர்ந்துட்டு பேசிட்டு இருக்கிய. எனக்கு அவ்வளோ ஆத்திர ஆத்திரமா கோவமா வருதுமா.
என்னத்த நடந்துச்சு? யார் சொத்து பங்கு பிரிக்கிறா? ஏங்கா உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்காக்கா? என்ன பிரச்சனை இங்கே போயிட்டு இருக்கு? சொத்து பத்தி பேசிட்டு இருக்கியா? பாவமா தெரியல அத்தையை பார்த்தா. அவங்க 2-3 நாளா மாமாவை காணோன்னு ஒரே அழுக. நேத்துல இருந்து மாமா பிரிஞ்சு போயிட்டாரேன்னு ஒரே அழுக. அவங்க நாம வந்த முதல் நாளா மாமாவை அத்தைக்கு என்னைக்காவது பிரிஞ்சிருக்காங்களா ஷீலாக்கா? நீங்களே சொல்லுங்க ஷீலாக்கா, ஒரு நாளாவது எல்லாரும் விட்டுட்டு பிரிஞ்சிருக்காங்களா? அவங்க அத்தை எங்கேயுமே போனது கிடையாது, ஒரு நாள் கூட தங்கினது கிடையாது. மாமாவும் விட்டுட்டு விட்டுட்டு போனதே கிடையாது. ரெண்டு பேரும் அப்படி இருந்துட்டு இப்போ 4 நாளாக பிரிஞ்சிருக்குது. அத்தைக்கு எவ்வளோ மனசு கஷ்டமா இருக்குன்னு, மாமாக்கு கஷ்டமா இருக்கோ இல்லையோ அது தெரியல. ஆனால் அத்தை ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு புரியாதா ஷீலாக்கா? பாவமாவே தெரியலையா? இப்போ உங்களுக்கு என்ன செய்ய, சொத்து தான் முக்கியமா? அவங்களோட இதை பார்க்க மாட்டீங்களா? இப்போ அதையும் பேசி மனசை கஷ்டப்படுத்தி அவங்கள ஓவரா அழ வச்சிட்டு இருக்கீங்க. இப்போ அடிக்கடி சொல்லுவாங்க அத்தை, பிரியக்கூடாதுமா பிரியக்கூடாதுமா, எல்லாரும் ஒன்றா இருக்கணும். இதுதான் ஒன்றா இருக்கதாக்கா? ஏய் என்னடி நானும் பார்த்துட்டு இருக்கேன், வயசு வித்தியாசம் பார்க்காம ஓவரா வாய் எடுக்கிற என்கிட்டயே. பார்த்து மரியாதையை பேச சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
யோ என்னையா பார்த்துட்டு இருக்கா? அங்க என் பொண்டாட்டி அடிக்க போதும், உன் பொண்டாட்டி நீ வாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா? எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியாக்கோ? போய் அடிடி, போய் கேளுடி, சொல்லுடி எல்லாத்தையும் சொல்லிட்டு இப்போ நின்று வேடிக்கை பார்க்குறியா? எல்லாம் உன் பிளான் தெரியாமையா இருக்கு.
ஏ அருணே, தேவையில்லாமல் என் புருஷனை பேசுனேன் நடக்கிறது வேற. அவர் சொன்னாருன்னு உனக்கு தெரியுமா என்ன? நான் தான் எல்லாமே கேட்குறேன். அவர் சொன்னாருன்னு அவர்கிட்ட சண்டைக்கு போடுற, அவரெல்லாம் ஒன்றும் சொல்லலை.
ஏன்டி இப்படி அடிச்சுக்கிறீங்க? ஏன் இப்படி சொத்து சொத்து சொத்துன்னு அடிச்சுக்கிறீங்கடி? சொல்லுங்கடி, ஏன் இப்படி சொத்து சொத்துன்னு அடிச்சுக்கிறீங்க? என்னடி உங்களுக்கு ஆச்சு? என்ன ஆச்சு சீலா? என்னம்மா ஆச்சு? வீட்டுக்கு வந்த மூத்த மருமக இப்படியாம்மா பண்ணுறது? எல்லாரையும் சேர்த்து அனுசரித்து குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறதில்ல, அதை விட்டுட்டு என்னம்மா இப்படி எல்லாரும் சண்டை போட்டு இப்படி பிரிஞ்சு போகிறதும் சொத்துக்கு அடிச்சுக்கிறதும் நல்லாவா ஷீலா இருக்கு? சொல்லுமா ஷீலா, நல்லாவா இருக்கு? இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ தெரியல. அவ என்ன சொல்லிட்டான்னு குந்து குந்து குந்துன்னு ஓடி அவளை அடிக்க போறா. சொல்லுமா, ஏன் அடிக்க போற? சின்ன பிள்ளை தானே அவளும், பாவமா தெரியலையா உனக்கு? வாயை மூடிட்டு அமைதியாக நின்றுங்க, மாமியான்னு கூட பார்க்க மாட்டேன். என்ன அவளுக்கே சப்போர்ட்டு உங்களுக்கு? சின்ன மாமா மக இவங்க தான் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுவீங்க. சின்ன மருமகெல்லாம் எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஆளாவே தெரியாது. பாவம் அந்த மனுஷன், அவரை துளி கூட நினைக்கிறதே இல்லை. அவரெல்லாம் பெத்திங்களா என்ன பண்ணீங்களோ, எங்கேருந்து தூக்கிட்டு வந்தீங்களோ என்னமோ தெரியல. அடி பாவி, அவன் வந்து எனக்கு வர மாத்தாவும் மாத்தாவும் இருந்து பெத்த புள்ளடி. அவனை பார்த்து என்னடி சொல்கிற, இல்லை என்ன சொல்கிறேன்னு கேட்டேன். ஏண்டி எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. யாருமே அவர் மேலே பாசன்றது இல்லவே இல்லையே. வேஷமாக தான் காட்டுறீங்க, வேஷமாக தான் இருக்கீங்க, பாசமாக இருக்க மாதிரி சத்தியமாக எனக்கு தெரியல. ஏன் ஷீலா, ஏன் உனக்கு இப்படிலாம் பேச எப்படி ஷீலா மனசு வருது? பேச வைக்கிறீங்க, நானா பேசலை. இங்கே பாரு சோனி, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. தேவையில்லாமல் சும்மா என்கிட்ட வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நான் பேசுகிறேன்னா உன்கிட்ட பேச கிடையாது, மாமியார்கிட்ட தான் பேசுகிறேன். அவங்களுக்கு எனக்கும் தான் பிரச்சனை, அவங்களுக்கு எனக்கு தான் வாக்குவாதம். நீ என்ன இடையில என்கிட்ட வர்றது, எனக்கு எடுத்து சொல்கிறது, எனக்கு அட்வைஸ் பண்ணுறது, உனக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், பார்த்துக்கோ. புரிஞ்சுதா சொல்கிறதெல்லாம்? ஒழுங்காக இருந்துக்கோ. இனி என்கிட்ட இந்த மாதிரி எடுத்து சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாரு.
பைத்தியமா பிடிச்சிருக்கு ஷீலா உனக்கு. ஏண்டி எல்லாரும் இவ்வளோ பேச்சு பேசுறா?
அடைச்சி வாய மூடுங்க. நீங்களும் எதுவும் கேட்க மாட்டீங்க, நானும் எதுவும் கேட்கக்கூடாது. உங்களை யாரும் கண்டுக்கவும் கிடையாது, உங்கள் மேலே பாசமும் கிடையாது. இங்கே பாருங்க அருண், இங்கே பாரு, உங்கள் அப்பாட்ட வந்து எங்களுக்கு உள்ளான இதை பிரித்து வாங்கி கொடுத்துரு, நீ மீதியை எடுத்துக்கோ. மீதின்னு கிடையாது, பாதி பாதி, எங்களுக்கு கூடவும் வேணாம் குறைச்சும் வேணாம், கரெக்டாக இருக்கணும். கொடுத்துட்டு நீ மீதி எடுத்துகிட்டு போயிட்டே இரு. உன் அப்பா வராரா இல்லை அங்கேயே இருக்காரான்னு யாருக்கு தெரியும்? அதெல்லாம் சரி வராது. அப்படியே சைடு கேப்பில் எங்களை ஏமாற்றிட்டு கூட எல்லாரும் முடிச்சிடுவீங்க. அதனால எங்களுக்கு இப்போவே நான் கேட்குறதா எனக்கு பெட்டர்னு தோணுது. அருணே, சரிப்பட்டு வராதுடா, நீ ஆக வேண்டிய வேலையை பாரு, உங்கள் அப்பாவை பார்த்து பேசுகிற வழியை பாரு. இது எங்கே போய் முடியுதோ தெரியாது. இனிமே இதெல்லாம் ஒத்து வராதுன்னு நினைக்கிறேன். நீ பார்க்குற வேலையை பார்த்து இந்த பிரச்சனையை முதல்ல முடிச்சு விட்ரு.
எனக்கும் அதாம்மா சரின்னு படுது. இனி பேசுறதுக்கு வேலையே இல்லைம்மா.
அதான் அருணே நானும் சொல்கிறேன்.